மனித பேரவலத்தின் சாட்சிகளாகவும் சர்வதேசத்தின் பார்வையை ஈர்த்துள்ள யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. மனித புதைகுழி அகழ்விற்கு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட நாற்பத்தி ஐந்து நாட்கள் கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைய உள்ள நிலையில் இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. செம்மணி புதைகுழியில் குவியலாக எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவற்றை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த எண்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின்னரே அவை தொடர்பிலான விவரங்களை கூற முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த புதன்கிழமை இரண்டு எண்புக்கூடுகள் குறுக்காக காணப்பட்ட எண்புக்கூடும் ஒரு எண்புக்கூட்டின் தோள்பட்டையுடன் தொடுகையுற்றவாறு காணப்பட்ட எண்புக்கூடும் நேற்றைய தினம் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நேற்றைய தினம் சட்டை பொத்தான்கள் சிலவும் காசும் கைகளில் கட்டும் சிறிய தாயமும் ஒன்றும் புதைகுழியிலிருந்து சான்றுகளாக பெறப்பட்டுள்ளன. செம்மணி புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை நாற்பத்தி மூன்று நாட்கள் நிறைவடைந்துள்ளன. எதிர்வரும் சனிக்கிழமையுடன் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முடிவுறுத்தப்பட உள்ளது. இதேவேளை புதைகுழியை அண்டிய பகுதிகளில் கடந்த மாதம் மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் நடவடிக்கைகளின் அடிப்படையில் மேலும் புதைகுழிகள் காணப்படலாம் என வலுவாக நம்பப்படுவதால் மேலும் எட்டு வார காலப்பகுதி அகழ்வு பணிக்காக தேவைப்படுவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அதற்கான பாதீடுகளை தயாரித்தல் மற்றும் அதற்கான ஏனைய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு மன்று அறிவுறுத்தியிருந்தது. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் மாதங்களில் முன்னெடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.